வணக்கம் மோனிகா.
வணக்கம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கான gurupeyarchiபலன்கள் எப்படி எப்படி இருக்கும்?
அச்சை ராசி துலாம் போயிட்டு இருக்கவங்களுக்கு அஷ்டமத்தில் குரு வரார். ஸோ கண்டிப்பாக வந்து பிரச்சனைக்குரிய காலம் தான் இந்த 1 இயர் காலம். வந்து எந்த ஒரு புது முயற்சியிலையும் ஈடுபடக்கூடாது. ஸோ துலாம் ராசிக்காரங்க ரொம்பவே வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, தேவையில்லாத விஷயத்துலலாம் இன்வால்வ் ஆகி மாட்டிப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே சரி பார்த்து பேசணும். ஸோ பொதுவிதமான எந்த விதமான தொழில்லையும் ஈடுபாடுகள் செய்யக்கூடாது. ஸோ குரு வந்து அஷ்டமத்தில் இருக்கனால கோல்டு யூஸ் பண்ணால் மிஸ் ஆகும். ஸோ தொலைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோன்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே அடிக்கடி சளி காய்ச்சல் தொந்தரவு இவங்களுடைய ஜாதக அமைப்புனாலையும் ஏற்படும். ஸோ குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து பார்த்தோன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு 3க்கும் 6க்கும் உடைய குரு 8ல் இருக்கனால தேவையில்லாத முயற்சி போட்டு போட்டு மாட்டிப்பாங்க எல்லாத்துலேயும். ஸோ அதனால் எஃபோர்ட்டே புதுசாக எதுவும் போடக்கூடாது. இருக்கிறத வச்சு அப்படியே ரன் பண்ணி கொண்டு போயிடணும் இந்த 1 இயருக்கு. அடுத்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் குரு பகவானால் பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ என்னென்னா இப்போ ஒரு வரன் பார்க்குறீங்கன்னா 1க்கு 2 முறை வந்து யோசித்து அவங்கள பற்றி விசாரிச்சுட்டு நீங்கள் அடுத்து மூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விடுற டைம் தான் இந்த 1 இயர்.
திருமண தடை நீங்க என்னென்ன வழிபாடுகள் செய்யணும்?
திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் விலகிறதுக்கு இவங்க வந்து மரத்தினால் செய்யப்பட்ட யானை பொம்மைங்க வந்து தானம் கொடுக்கலாம். அதுவும் வந்து அம்மன் கோவில்களில் போய் அங்கே வரவங்களுக்கு தானம் கொடுத்தாங்கன்னா சீக்கிரமாகவே திருமண யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும்.
மாற்றங்கள் நிறைய நிகழுமா இந்த நேரத்தில்?
மாற்றங்கள்
தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுமா?
தொழில் ரீதியாக மாற்றங்கள் நிறையாக வரும். ஆனால் வந்து புதுசாக எஃபோர்ட் போடக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது. அதுவே வந்து இவங்களுக்கு புதுசாக முயற்சி ஈடுபட்டாவே அங்கே நஷ்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதனால் அதை எல்லாமே வந்து குறைச்சிட்டு இருக்கிற தொழிலை அப்படியே ரன் பண்ணிக்கணும். வேலை விஷயத்துலையும் எந்த ஒரு புது முயற்சியும் இந்த 1 இயருக்கு போட வேண்டாம். ஏன்னா இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணி இருந்ததும் போச்சுன்ற கதையாயிடும் கண்டிப்பாக.
உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு?
உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்தோன்னா அஜீரண கோளாறுகள் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக வந்து ஆயில் ஐட்டம்ஸ் வந்து கண்டிப்பாக குறைக்கணும். அடுத்து இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும். ஸோ அதுவுமே வந்து செக்கப்லேயே இருந்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது.
புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா?
இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது. புதுசாக வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்ய வேண்டாம்.
கவர்மெண்ட் எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறவங்களுக்கு இந்த gurupeyarchi பலன் எப்படி இருக்கும்?
காம்படிஷன் எக்ஸாம்ஸ்னால் நம்ம 3ஆம் பாவத்தை தான் எடுப்போம். ஸோ 3ஆம் பாவ அதிபதி குருவே 8ல் போய் இருக்கார், எங்கே போய் நல்லது செய்ய போகிறாரு? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து புது முயற்சி எடுக்க வேண்டாம். எக்ஸாம் ரிலேட்டடாக பெருசாக எதுவும் எதிர்பார்ப்புகளை வேண்டாம். ஸோ எதிர்பார்ப்பெல்லாம் குறைச்சிக்கணும் கண்டிப்பாக. ஸோ கவர்மெண்ட் எக்ஸாம் ரிலேட்டட் பெருசாக யோகத்தை கொடுக்காது இந்த குரு பெயர்ச்சியானது.
வெளிநாடு வேலைவாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டா?
புதுசாக வந்து வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்க வேணால் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா 6, 8ங்கிறது மறைவு பாவகம் தான். ஸோ வெளிநாடுங்கிறது இருக்கிற பிறந்த நாட்டை விட்டு வேறொரு நாட்டுக்கு மறைந்திருந்து நம்ம வேலை பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தாராளமாக வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யலாம். அங்கே வேலை உறுதி கண்டிப்பாக கிடைக்கும்.
இவங்க வழிபட வேண்டிய சிறப்பு கோயில்கள் என்னென்ன?
துலாம் ராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக இந்த மரத்தில் செஞ்ச யானை பொம்மையை தானம் கொடுத்துட்டு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரம் உங்களால் முடிஞ்சால் 3 வியாழக்கிழமை வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அடுத்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நவக்கோல் லிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அந்த லிங்கேஸ்வர பகவானுக்கு ஒரு வஸ்திரமும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு மஞ்சள் வஸ்திரமும் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா குரு பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கும் நீங்கும். இந்த குரு பெயர்ச்சி காலத்துல தேவையில்லாத பிரச்சனையில மாட்டாமையும் இருப்பாங்க.
வருமானம் எப்படி இருக்கும்? ஏதாவது நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
வருமானம் நல்லா தான் இருக்கு. பொருளாதாரம் வந்து நல்லா முன்னேற்றம் அடையும். ஆனா வந்து இவங்களே அதை கெடுத்துப்பாங்க. எப்படின்னா வந்து தேவையில்லாதது போய் இன்வெஸ்ட் பண்றது, அதாவது புது முயற்சி போடுறது. ஸோ அந்த மாதிரி போய் நஷ்டம் அடைவாங்க. ஸோ கடன் கொடுக்கறது ஃப்ரெண்ட்ஸ்க்கு, இந்த மாதிரி போய் லாஸ் ஆனால் தான் உண்டு. ஆனால் வருமானம் அவங்களுக்கு நல்லா இருக்கும்.